வேத சாஸ்திரத்தில் பல கடவுளார்கள் குறிப்பிடப்பட்டுள்ளனர். அவர்களுள் மூன்று கடவுள்கள் முதன்மையானவர்களாக கருதப்படுகின்றனர். படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மா, காத்தல் தொழிலை செய்யும் விஷ்ணு, அழித்தல் தொழிலை செய்யும் சிவன் ஆகியோரே ஆவார்கள். சிவன் என்ற சொல்லுக்கு தூய்மையானவர், தூய்மைப்படுத்துபவர் என்ற பொருள் உள்ளது. குற்றம் செய்பவர்களை தன்னுடைய நெற்றிக்கண்ணால் தண்டிக்கும் சிவபெருமானுக்கு ஐயப்பன், விநாயகர், முருகன் என மூன்று மகன்கள் இருப்பது தெரியும். சிவபெருமானுக்கு மூன்று மகள்கள் உள்ளனர் என்பது உங்களுக்கு தெரியுமா? தெரிந்து கொள்வோம். சிவபெருமானுக்கு மகள் இருக்கிறார் என்பதே ஆச்சரியமாக இருக்கும் பொழுது மூன்று மகள்கள் இருக்கிறார்கள் என்பது மேலும் ஆச்சரியப்பட வைக்கிறதா? அசோக சுந்தரி, ஜோதி, வாசுகி என்பதே அந்த மூன்று மகள்களின் பெயர்களாகும். இப்போது அவர்களை குறித்து விரிவாக அறிந்து கொள்வோம். அசோக சுந்தரி பத்ம புராணத்தில் சிவன் பார்வதி ஆகியோருக்கு பிறந்த மகளாக அசோக சுந்தரி வர்ணிக்கப்பட்டுள்ளார். அதில் அசோக சுந்தரி நகுசன் என்பவரை மணந்து கொண்டதாகவும் அவர்களுக்கு யயாதி என்ற குழந்தை இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. பெண் குழந்தை இல்லை என கவலை கொண்ட பார்வதி தேவியின் சோகத்தை நீக்க பிறந்த அழகான பெண் என்பதால் இவர் அசோக சுந்தரி என அழைக்கப்படுகிறார். அதே சமயம் காளி தெய்வம்தான் சிவபெருமானின் மகளான அசோக சுந்தரி என அப்பர், நம்பியாண்டார் நம் ஆகிய இருவரும் அவர்களது பாடல்களில் தெரிவித்துள்ளனர். ஜோதி ஒளியின் மற்றொரு பெயரே ஜோதி. இந்த ஜோதி பிறந்ததற்கு இரண்டு விதமான கதைகள் கூறப்படுகின்றன. சிவபெருமானின் ஒளிவட்டத்திலிருந்து பிறந்தவரே ஜோதி என ஒரு சிலரும், இல்லை இல்லை பார்வதி தேவியின் நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட ஜோதியில் பிறந்தவரே இவர் என இரண்டு விதமான கதைகள் உள்ளன. இவர் தமிழகத்தில் ஜுவாலா முக்கி என்ற பெயரில் வழிபட்டு வருகிறார். வாசுகி வாசுகி பெரும்பாலும் நாம் அனைவரும் அறிந்தவரே. அமிர்தம் கடையும் போது வெளிவந்த அகால விஷத்தை குடித்த சிவபெருமானை அதிலிருந்து விடுவித்தவர் இந்த வாசுகியே. வாசுகி அனைத்து கோவில்களிலும் வணங்கப்படும் பாம்பு தெய்வமாக இருக்கிறார். இவர் சிவபெருமானின் மகள். இவருக்கு மானசா என்ற பெயரும் உண்டு. சிவபெருமானுக்கு இவர் மீது ஏற்பட்ட அதீத கோபத்தால் அவரால் நிராகரிக்கப்பட்டார்.